குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் நெஞ்சோடு இரங்கல் என்ற தலைப்பின் கீழ் வரும் ஏழாவது பாடல். கற்கட்டி மோதிரனர் கடுக்கன் அரை ஞான் பூண்டு திக்கெட்டும் போற்ற திசை கொறுத்தரானாலும் பற்கிட்ட யமனுயிர் பந்தாடும் வேளையிலே கைச்சட்டங்கூட வர காண்கிலமே நெஞ்சமே. அரைஞான் அப்படின்னா இடுப்பு கயிறு, பூண்டு அப்படின்னா அணிந்து, திக்கு அப்படின்னா திசை, கைச்சட்டம் அப்படின்னா கணக்கு எழுதப்பட்ட ஓலை. என் உள்ளமே, மணி இழைத்த மோதிரங்களையும் அழகான கடுக்கனையும் பொன்னால் ஆன இடுப்பு கயிற்றையும் அணிந்து எல்லா திசையில் உள்ளவரும் போற்ற எத்திசைக்கும் மேற்பட்டவராயினும் பற்கள் கிட்டும் போது உயிரை யமன் பந்தினை போல் கொண்டு செல்லும் போது கணக்கு எழுதப்பட்ட ஓர் ஓலையும் அவருடன் கூட வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எட்டு. முன்னம் நீ செய்த தவம் முப்பாலும் சேருமன்றி பொன்னும் பனி திகழும் பூவையும் அங்கே வருமோ? தன்னை சதமாக சர்க்குருவை போற்றாமல் கண்ணற்ற அந்தகன் போல் காட்சியற்றாய் நெஞ்சமே. முன்னம் அப்படின்னா முற்பிறவியில், பூவை அப்படின்னா பெண், சதம் அப்படின்னா உற்ற துணை, சொர்க்குரு அப்படின்னா மெய் குரு, அந்தகன் அப்படின்னா குருடன். என் உள்ளமே, முற்பிறவியிலே நீ செய்த தவத்தின் பயனானது மட்டுமே மூன்று பிறவிகளில் உன்னை அடைந்து பயன் அளிக்குமே அன்றி நீ உறுதி பொருளாய் பற்றி கிடக்கும் பொன் முதலியவையும் அணிகள் அணிந்திருக்கும் பெண்களும் வருவதுண்டோ? உன்னையே உனக்கு உற்ற துணையாக கொண்டு உண்மை அறிவை அறிவுறுத்தும் ஆசிரியரை போற்றாமல் கண் இல்லாத குருடனை போல் காட்சி இல்லாதவன் ஆனாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் ஒன்பது. பையரவம் பூண்ட பரமர் திருப்பொற்றாலை துய்ய மலர் பறித்த தொழுது வணங்காமல் கையில் அணி வளையும் காலில் இடும் பாடகமும் மெய்யென்று இருமாந்து விட்டனையே நெஞ்சமே. பையரவம் அப்படின்னா படம் எடுத்து ஆடும் பாம்பு, பரமர் அப்படின்னா சிவபெருமான், பொற்றால் அப்படின்னா பொன் அடிகள், துய்ய மலர் அப்படின்னா தூய்மையான மலர், தொழுது அப்படின்னா வணங்கி, வலை அப்படின்னா வளையல், பாடகம் அப்படின்னா பெண்கள் காலில் அணியும் ஒரு வகை அணிகலன், மெய் அப்படின்னா உண்மை, இருமாந்து அப்படின்னா ஆணவம் கொண்டு. என் உள்ளமே, படமெடுத்து ஆடும் பாம்பை அணியாக அணிந்த சிவபெருமானின் பொன் அடிகளை தூய்மையான மலரை பறித்து வணங்கி வழிபாடு செய்யாமல் பெண்களின் கையில் அணிகின்ற வளையல்களையும் காலில் அணியும் பாடகங்களையும் கண்டு அப்பெண்களே உறுதி தரும் பொருள் என்று மயங்கி பெரிதும் ஆணவம் கொண்டாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பத்து. மாதுக்கொரு பாகம் வைத்தவரன் பொன் தாளை போதுக்கொரு போதும் போற்றி வருந்தாமல் வாதுக்கு தேடி இந்த மண்ணில் புதைத்து வைத்தே ஏதுக்கு போக நீ எண்ணினையே நெஞ்சமே. மாது அப்படின்னா உமாதேவியார், அரண் அப்படின்னா சிவபெருமான், போதுக்கொரு போதும் அப்படின்னா ஒரு நாளுக்கு ஒரு பொழுதேனும், வாது அப்படின்னா வம்பு, ஏதுக்கு அப்படின்னா எத்தகைய நிலைக்கு, எண்ணினையே நெஞ்சமே அப்படின்னா நினைத்தாயே உள்ளமே அப்படின்னு அர்த்தம். என் உள்ளமே உமாதேவியாருக்கு தன் உடலில் ஒரு பாகத்தை வழங்கிய சிவபெருமானின் அழகிய திருவடிகளை ஒரு நாளுக்கு ஒரு பொழுதேனும் போற்றி வருந்தி பேரின்ப பெருவாழ்வு அடைவதை கைவிட்டு வம்பிலே சம்பாதித்து பொருளை மண்ணில் புதைத்து வைத்து எத்தகைய நிலையை நீ அடைய எண்ணினாய் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினொன்று. அஞ்சருளை போற்றி ஐந்து புலனை துறக்க நெஞ்சே உனக்கு நினைவு நான் சொல்லுகிறேன், வஞ்சகத்தை நீக்கி மறுநினைவு வாராமல் செஞ்சரணத்தானை சிந்தை செய்வாய் நெஞ்சமே. அஞ்சருள் அப்படின்னா ஐவகை சக்திகள், செஞ்சரணத்தான் அப்படின்னா சிவந்த அடிகளை உடைய சிவபெருமான், சிந்தை செய்வாய் அப்படின்னா நினைத்திருப்பாயாக அப்படின்னு அர்த்தம். என் உள்ளமே ஐவகை சக்திகளையும் வணங்கி சுவை முதலான ஐம்புல ஆசையை ஒழித்திட என் உள்ளமே உனக்கு நான் சொல்வேன் கேட்பாயாக. முதலில் உன் வஞ்சகத்தை விட்டு பிற பொருள்கள் உன்னுள் தோன்றாதபடி பாதுகாத்து சிவந்த அடிகளை உடைய சிவபெருமானை இடையறாமல் நினைத்திருப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பனிரெண்டு. அற்புதமாய் இந்த உடல் ஆவி அடங்கும் முன்னே சர்க்குருவை போற்றி தவம் பெற்று வாழாமல் உற்பத்தி சிம்பொன் உடைமை பெருவாழ்வை நம்பி சர்ப்பத்தின் வாயில் தவளை போலானேனே. ஆவி அப்படின்னா உயிர், சர்க்குரு அப்படின்னா நல்ல குரு, சர்ப்பம் அப்படின்னா பாம்பு. என் உள்ளமே வியக்கும் முறையிலே இந்த உடலில் உயிர் அடங்குவதற்கு முன் நல்ல குருவை வணங்கி அவரது திருவருளால் தவ ஒழுக்கம் மேற்கொண்டு வாழ்வு வாழாமல் மீண்டும் பிறப்பதற்கு காரணமான செம்பொன்னும் மற்றவையும் என்பனவற்றால் அமையும் இந்த வாழ்வையே பெரிதாக எண்ணி பாம்பின் வாயிலே சிக்கிய தவளை போலானேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் பதிமூணாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.